ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் உங்களை மீண்டும் ஸ்கந்த புராணம் படங்களுடன் விளக்கத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பகுதி இரண்டில் சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all subscribers and viewers. With blessing of Lord Shanmugar, I am going to present you Skanda Puranam with pictures and explanation part two. வாழ்க்கை மேம்பட புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு மிக பெரிய துணையாக உள்ளது. தினமும் சில நிமிடங்கள் இதற்கு ஒதுக்கினாலே போதும், நம் வாழ்க்கை மேலும் வளம் பெறும். The improvement of our life is only hearing the devotional songs and discourses. So we will spend time, little time, not much, a few minutes for this, then our life will be brightness. Thank you very much for supporting on my devotional song. Yesterday we will talk about that. Uh, Maya went to Sukracharya to take advice on this, on his uh, Devas fighting. As per advice of uh, Sukracharya, Maya went to Saint Kashyapa and asked him to serve for you for that uh, his devotional activities. சுக்கிராச்சாரியரின் அறிவுரைப்படி மாயா தனது வாழ்க்கையை காசியப்ப முனிவரிடம் இணைத்துக் கொள்ள தயாராகி அவரிடம் சென்று உங்களுக்கு பணிவிடை செய்ய எனக்கு அனுமதி தருமாறு கேட்டுக்கொண்டார். காசியப்பரும் அவர்கள் அழகில் மயங்கி அவரை தனது சீதையாக ஏற்றுக்கொண்டார் என்பதை இப்பொழுது நீங்கள் படத்தில் பார்க்கிறீர்கள். காசியப்ப முனிவர் மாயாவும் இணைந்தனர். அந்த பகுதியில், அந்த இடத்தில் மாயா தனது அனைத்து உறுப்புகளையும் காசியப்ப முனிவருக்கு அர்ப்பணித்தார். Saint Kashyapa and Maya started their family life and they blessed with as first son like named as Surapadman. மாயாவும் காசியப்ப முனிவரும் இல்லற வாழ்க்கையை தொடங்கி முதல் முதலாக ஒரு குழந்தையை பெற்றெடுத்தனர். அந்த குழந்தைதான் சூரபத்மன் என்று பெயரிட்டு சீராட்டி தாளாட்டி வளர்த்து வந்தார் மாயா. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
பவ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.